கலை நிகழ்ச்சிகளை காணவிருக்கிறோம். முதல் நிகழ்ச்சியாக மீடியா புகழ் காஞ்சி GK melody ஸ்தாபகர் குளிர்நிலா குமரேஷ் அவர்கள் ஒரு திசை இசை பாடல் மூலம் உங்களை இசை மழையில் நனைய வைக்க வருகிறார். அவரை வரவேற்கலாம். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். உங்களுக்காக பாடல் ஒன்று பாட வரார்.
முதல்ல அவையோருக்கு வணக்கம். இத்தனை சாதனையாளர்களுக்கு மத்தியில் நானும் நிற்கிறேன்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கே வந்து மேடம் ஏதோ ஒரு இன்ட்ரொடக்ஷன்லாம் கொடுத்தாங்க. அந்த இன்ட்ரொடக்ஷன் எதுவுமே இல்லாமல் சசி சாரோட முன்னாள் மாணவனாக மட்டுமே நான் வந்திருக்கேன். சசி சாரோட மாணவன் அப்படின்னு நான் சொல்லி இந்த உரையை நான் துவக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு 22-23 இயர்ஸ் பேக் வந்து எந்த விதமான ஒரு அடையாளமும் இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு மாணவனாக சென்னையிலேருந்து நான் இங்கே வரும்போது எனக்குன்னு ஒரு அடையாளம் கொடுத்தது சார் மட்டும்தான். இந்த நேரத்தில் நான் சசி சாருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உங்கள் நேரத்தை நான் நிறைய எடுத்துக்கல, சாங்குள்ளே போகலாம். Thank you. Hello hello monitor monitor.
இருக்கீங்களா? ஸ்கூலில் கை தூக்குவாங்கல்ல, அது மாதிரி கை தூக்கலாமா? எஸ்பிபி சார் இல்லை பொதுவாக இளையராஜா சார் மென்மையான பாடல்களோட ரசிகர்கள் யாராவது இருந்தால் கை தூக்கலாமே. எல்லாருமே நிறைய கூட்டம் மேலே தான் இருக்கு. Thank you. இப்போ நம்ம வந்து இசை வடிவில் இல்லாமல் மெட்லி ஸ்டைலில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில பாடல்களோட தொகுப்பு பாட போகிறோம். நீங்கள் ரசிக்கலாம். நன்றி.
வரும் வழியில் பனிமழையில் பருவநிலா தினம் நனையும், முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடைப்பழகும், வானவீதியில் மேக ஊர்வலம் காணும் போதிலே ஆறுதல் தரும் பருவமகள் விழிகளிலே கனவு வரும். இந்த பாடலோட முதல் லைன் சொல்லுங்க பாப்போம். கேக்கல. இளைய நிலா பொழிகிறது. சூப்பர். சோ நான் ஜெயிச்சிட்டேன். அடுத்த பாடல். பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாஷை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை, கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு ஞானமில்லை, நீளத்தை பிரித்து விட்டால் வானத்தில் ஏதுமில்லை, தள்ளி தள்ளி நீ இருந்தா சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை. இந்த பாடல் வண்ணம் கொண்ட நிலவே. Thank you. என்னடா இது குவிஸ் ப்ரோக்ராம் மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. உங்களையும் பேச வைக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி. இல்லைன்னா ரொம்ப போர் அடிக்கும். கரெக்ட் தானே மேம்? ஒரு மணி நேரமா அவங்களே பேசிட்டு இருக்காங்க. நிகழ்ச்சியின் அடுத்த பாடல். கூந்தலில் நுழைந்த கைகள் ஒரு கோலம் போடுதோ, தன்னிலை மறந்த பெண்மை அதை தாங்காதோ, உதட்டில் துடிக்கும் ஓசை அது உலர்ந்து போனதோ, உள்ளங்கள் துடிக்கும் ஓசை இசையாகாதோ, மங்கை வாய் திறந்தால் மல்லிகை பூவாசம், ஓடையெல்லாம் பெண் பெயரை உச்சரித்தே பேசும். யார் இவர்கள்? இரு பூங்குயில்கள், இளம் காதல் மான்கள். என்ன சத்தம் இந்த நேரம்? சூப்பர். அடுத்த பாடல். நான் அந்த பாட்டோட ஃபர்ஸ்ட் லைனே பாடுறேன். எஸ்பிபி சாரோட முதல் பாடல், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட, ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா. நன்றி, thank you. பொறுமையா கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. Thank you, நன்றி. அங்க உங்க அனுமதியோட சசி சார் கொஞ்சம் மேல கூப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அப்புறம் அவரை பிடிக்க முடியாது, பயங்கர பிஸி ஆயிடுவாரு. சசி சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருமே வந்து அவங்கவுங்களோட குருவுக்கு வந்து நிறைய விஷயம் செஞ்சாங்க. பொன்னாடைகள் போர்த்துறது, நிறைய விஷயங்கள். நான் வந்து ஒரே ஒரு விஷயம் தான் என்னால் செய்ய முடியும். சார், உங்கள் டைம் வந்து நான் எடுத்துக்கிறேன். சார் வந்து ஒரு ஆரம்ப புள்ளி கொடுத்தாங்க. அவங்க டியூஷன் சென்டரில் ஒரு சாதாரண கடைசி மாணவனாக வந்து ஜாயின் பண்ணும்போது அங்கே நடந்த கலை விழாக்களில் பாடுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அங்கே வந்து ஒரு இசைக்கலைஞர் என்னை கூட்டிகிட்டு போய் பாட வச்சு இன்னைக்கு நான் இசைத்துறையில் 25வது வருஷம் நான் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னா அது சார் மட்டும்தான். நன்றி, நன்றி சார்.
நம்ம பார்க்க போகிறது இது எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. இன்றைய இளைஞர்களுக்கு தமிழகத்தின் பழமையான கலையான கூத்துக்கலையினை கண்முன் கொண்டு வருகிறார்கள் கீழ்நெல்லி கங்கையம்மன் தெருக்கூத்து நாடகமன்ற குழுவினர். அவர்களை வரவேற்கலாம்.
ஆனை மாமுகனே எங்கள் ஐயரா போற்றி போற்றி. தற்பொழுது அஸ்தினாபுரத்து வேந்தர் துரை துரியோதன மகாராஜா சபை நாடி வருகின்ற விதம் காண்க. உலகத்தில் ஒரு கர்த்தர்.
ஆசீர்வாதம். இச்சபையை நாடி வந்த நபர் யார் என்ற விளக்கம். இந்த அவனி என்று சொல்லக்கூடிய 56 தேசத்துக்கு அதிபதி அடியேன் துரை துரியோதனன்.
அரவக்கேதனன்
வட்டமாலை தரித்த நராதீபன், பெரிய பணக்காரன்.
நராதிபன்
அடியான் எப்பேற்பட்டவன்? பெரிய பணக்காரன். என் பாரெங்கும் புகழ் பெற்ற பணக்காரனாக உற்ற.
பரங்கும் புகை பெற்ற பணக்காரனாக உற்று, பரங்கும் புகை பெற்ற பணக்காரனாக உற்று, பாம்பு கொடியேன் இதோ வந்தேன் வந்தேன் இதோ. ஏடா கடமா ஊட்டி என்ன
அடே காவல், இச்சபை நாடி வந்த நபர் துரை துரியோதனன், அரவக்கேதனன், நந்தியாவட்ட மாலை அணிந்த நராதீபன், பெரிய பணக்காரன் அடியே. தவிரவும் யாரை காண வேண்டும்? எமது அண்ணன் கர்ணமகாராஜனை காண வேண்டும். அங்கதேசம் நாடு.
சென்று அழைத்து வருகிறேன்.
கதிரவன் என்ற மைந்த அதிக பலமுடையோன்
அதிக பலமுடையோ, அதிக பலமுடையோ, கர்ணராஜனிதோ வந்தே அதி வீர தீர சூர பராக்கிரமே. கர்ணராஜனிதோ வந்தே நதி வீர தீர சூர பராக்கிரமே.
மாதவன் சபையில் வந்த நபர் அங்கதேசத்தை ஆளக்கூடிய
தேசத்தை நாடி வந்திருக்கக்கூடிய
கர்ண மகாராஜன் என்னுடைய நாமதேயம். என்னுடைய தம்பியை சந்தித்து வெகு நாட்கள் ஆகிறது. ஆகையால் என்னுடைய தம்பியை சந்திக்க வேண்டும். புறப்படு போகலாம். போற்றி போடி அந்த அண்ணா.
போற்றி போற்றி எந்த அண்ணா பொன்னாடி கமல போற்றி. சாற்றி நிற்பு. போற்றி போற்றி எந்த அண்ணா பொன்னாடி கமல போற்றி. சாற்றி நட்பு மலரை சூடி சரண சரண கோடி பொன்னாடி கமல போற்றி.
தம்பி துரியோதனா
உங்கள் பொற்பாத கமலங்களுக்கு துரை துரியோதனன் அநேக கோடி வந்தனம் வந்தனம் அண்ணா.
நீடுடியாக வந்திருக்க வேண்டும். இன்றைய தினம் நாம் நகர்வலம் செல்வோம் தம்பி. போகலாம் பாரீர் காஞ்சி மாநகர்க்கே. போகலாம் பாரீர் காஞ்சி மாநகர்க்கே. ஏகபோகமாக அவரவர் வாகனம் ஏறியே போகலாம் பாரீர் காஞ்சி மாநகர்க்கே. போதும் போதும் தம்பி. இதுதான் அழகான காஞ்சி மாநகரம்.
அண்ணா இன்னொரு அண்ணா, நம் கிராமத்தை சுற்று பார்க்கும் அளவிலே இளைஞர்கள் யாரும் காணவில்லையா அண்ணா? எங்கே சென்றிருக்கிறார்கள்?
இதோ இந்த காஞ்சி மாநகரில் தான் AIASA ACADEMY என்று சொல்லக்கூடிய தமிழக அரசால் ஏற்படுத்தப்பட்டுள்ள எத்தனையோ வேலை வாய்ப்புகளில் TNPSC என்று சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி மையத்தை ஆரம்பித்து கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெற்று அவர்கள் இல்லத்திலும் இருக்கக்கூடிய குழந்தைகளும் அரசாங்க வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக 14 ஆண்டுகளாக அயராது பாடுபட்டு உழைத்து கொண்டிருக்கக்கூடிய 14 ஆண்டுகளாக இந்த நிறுவனத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தங்களுடைய கரகோஷத்தை எழுப்பி பாராட்டுதலை தெரிவிக்குமாறு கேட்டு. ஆகையால் தம்பி, அனைத்து மாணவர்களும் அண்ணா IAS அகாடமியை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறுவார்கள்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. அண்ணா IAS அகாடமிக்கு செல்வோம், TNPSC படிப்போம், அரசு வேலை வாங்குவோம் அண்ணா.
நீ சொன்னது உண்மைதான் தம்பி. அனைவரும் அண்ணா IAS அகாடமியை நாடுவோம், நிச்சயம் அரசு வேலையை பெற்று வெற்றியை தேடுவோம். வாழ்க அண்ணா IAS academy, வாழ்க வாழ்க வாழ்க. இந்த அரியதொரு வாய்ப்பினை எங்களுக்கு அளித்த ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. தமிழகத்தோட மிக பழமையான கலையான கூத்துக்கலை இப்போ நம்ம எல்லாருக்கும் அவங்க செஞ்சு காமிச்சாங்க. அவங்களுக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஏன்னா நம்மளோட எப்பவுமே மகாபாரத கதைகள் தான் இதுல பெரும்பாலும் இடம்பெறும். ஆனால் நம்மளுடைய அண்ணா IAS அகாடமியும் அவங்க பத்தி ரொம்ப அழகா பேசினாங்க. ரொம்ப நன்றி சார். இப்போ நம்ம கலை குழுவினருக்கு அவங்கள கௌரவப்படுத்துறதுக்காக நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களை கூப்பிடலாம். அவங்கள கைத்தட்டல் மூலமா நம்ம உற்சாகப்படுத்தணும். ஏன்னா நம்மளுடைய தமிழகத்துல இன்னும் இந்த பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கலை அப்படின்னு சொல்றது இந்த தெருக்கூத்து மட்டும்தான். இந்த கலை இன்னும் அந்த பண்புகளும் மாண்புகளும் மாறாம அவங்க இதை நடத்திட்டு வராங்க. அடுத்ததாக நம்மளுடைய சிலம்பம் கலைஞர்களுக்கும் இப்போ சால்வை போர்த்தி மரியாதை செலுத்த இருக்காங்க.
சிலம்பு குரூப்ல வாங்கப்பா.
நம்மளோட தெருக்கூத்து கலைஞர்கள் விஜயராகவன், ஜீவானந்தம் மற்றும் குழுவினர் உங்களுக்கு நம்ம வந்து சால்வை போர்த்தி கௌரவிச்சிட்டோம். மீடியா புகழ் காஞ்சி GK melody ஸ்தாபகர் குளிர்நிலா குமரேஷ் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நிகழ்ச்சியாக நம்மளுக்கு வந்து குமரேஷ் அவர்கள் ஒரு பாடல் பாட இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே நமக்கு இந்த நிகழ்வோட ஆரம்பத்தில் அழகான ஒரு பரதநாட்டியம் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த SV Divyasri அவங்களுக்கும் பொன்னாடை போர்த்தி ஷீல்டு வழங்கப்படுகிறது.